Beef chukka. அது நண்பா, இன்றைக்கி பீஃப் சுக்கா சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரை பண்ணல தான் பண்ண போகிறேன். kadai Beef Chukka சூப்பராக இருக்கும். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூவாக பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. என்னோடய வீடியோ வரும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே நண்பா, ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ இப்போது ஸோ ஆனியனை கட் பண்ணிக்கலாம் நண்பா. சரி, சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணிக்கணும் நண்பா. சின்ன சின்னதாக ஸோ சின்னதாக இப்படி பண்ணி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். போடலன்னா ஆயில் போடாமல் இதை போட்டுக்கலாம். வெங்காயம் இதோட உப்பு போட்டுக்கிறேன். கல் கல் உப்பு போட்டுக்கிறேன் நம்ம. கல் உப்பு தேவையானு போட்டுங்க. இதில் போட்டிங்கன்னா இதில் இருக்க தண்ணியெலாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் வெங்காயத்தில் இருக்குது. அப்போ தான் சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு ஊற்றுவேன். ஒரு அஞ்சு எம்எல் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ பெப்பர் ஒரு கிராம் யூஸ் பண்ணிக்கோங்க. முழு பெப்பர் அதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம இப்போ சில்லி யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். இருக்கும் சுக்கால கொஞ்சம். ஸோ இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஒரு மூணு கிராம் போட்டுங்க. ஸோ இப்போ மண் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஸோ மல்லித்தூள் ஒரு மூணு கிராம் போட்டுங்க. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கிராம் போட்டுங்க. ரொம்ப வேண்டாம், நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். சுக்கா தானே.
So மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுங்க, ஒரு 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 ரெண்டு கிராம் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. கறி பவுட்ரு, ஜீரா பவுட்ரு, இது ரெண்டுமே மிக்சிங் இருக்குது. இது ஒரு ரெண்டு ரெண்டு கிராம் மூணு கிராம் போட்டுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவங்க ரெடி. ஸோ இதோட பீஃப் போட்டுடலாம். ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்குது பீஃப். இது ஒரு அரை அரை கிலோ இருக்கும் பீஃபு. பெப்பர் பொடி கொஞ்சம் இதானதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயமே தெரியல, அந்த மாதிரி இதாகிடுச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நான் ஏற்கனவே இதை பாயில் பண்ணியிருக்கேன் பீஃபு. ஸோ இதை கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா அது சுக்காவாயிரும். வாங்க, ஃபயர் நல்லா ஏற்றியாச்சு. கடாய் பீஃப் சுக்கா சூப்பராக இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் பெப்பர் பொடி, பெப்பர் முழு பெப்பரும் போட்டிருக்கேன், இதுவும் போட்டிருக்கேன். நம்ம நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். பெப்பரும் போட்டாச்சு. இது kadai beef pepper chukka. So பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஓகே மக்களே, ஸோ இதுதான் சுக்கா. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா அது சுக்காவாயிரும். ரொம்ப பண்ண வேண்டாம், போதும். ஸோ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதுதான் ready. So kadai pepper beef chukka ready. சூப்பராக.
இன்னொரு நாள் பீஃப் சுக்கா பண்ணுறேன். பெப்பர் சுக்கா சூப்பராகும். ஸோ ரெடி நண்பா, சாப்பிட்ற வேலை தான். ஸோ ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ நண்பா, சூப்பராக சுக்கா ரெடி ஆகிடுச்சு. வச்சு குப்பூசில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குப்பூஸ் தான். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்கிறேன். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ம் அருமையாக இருக்கு நண்பா, செம்மையாக இருக்குது. செம்ம டக்கராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. சுக்கா பெப்பர் போட்டு அருமையாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். ம் லைட்டாக உப்பு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, மற்றபடி சூப்பராக இருக்குது. மசாலா இறங்கி இந்த முழு பெப்பர் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா. அப்புறம் இந்த பச்சை மிளகா போட்டிருந்தா அதுவும் நல்லா இருக்குது அடித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ நண்பா, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க, என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.